Astaghfirullah, never.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். குறிப்பாக அண்மை காலமாக அமெரிக்காவில் இஸ்லாத்தை தழுவுகின்றவர்களும் இஸ்லாத்தை பின்பற்றுகின்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. அமெரிக்கா முஸ்லிம்களுடைய ஈமான் எந்த அளவு இருக்கிறது என்பதை பரிசோதிப்பதற்கு பலர் இப்படி கிளம்பியிருக்கிறார்கள். அண்மையில் அமெரிக்காவில் பிரபலியமான யூடியூப் சேனல் ஒன்று இஸ்லாமிய பெண்கள் உண்மையிலேயே ஹிஜாபை இறைவனுக்காக அணிகின்றார்களா அல்லது நாங்கள் முஸ்லிம் என்பதற்காக அணிகின்றார்களா என்பதை பரிசோதிப்பதற்கு ஒரு பிராங்க் ஷோவை நடத்தினார்கள். அப்போது வீதியால் வந்த இரண்டு பெண்களை தெரிவு செய்து அவர்களிடத்தில் கேள்விகளையும் கேட்க ஆரம்பித்தார்கள். நீங்கள் முஸ்லிமா என்று கேட்கிறார்கள். ஆம், நான் ஹிஜாப் அணிந்திருக்கிறேன், நான் முஸ்லிம் தானே என்று அந்த பெண்கள் பதிலளிக்கிறார்கள். ஓ அப்படியா, சந்தோஷம், என்னிடம் ஐபோன் இருக்கிறது, உங்களுடைய ஹிஜாபை கழற்றினால் இந்த ஐபோனை தருகிறேன் என்று கூறுகிறார். உடனே அந்த பெண்மணி அஸ்தக்ஃபிருல்லாஹ், இதனை என்னால் செய்ய முடியாது, ஹிஜாபு தான் எல்லாமே என்று பதிலளிக்கிறார். அப்படியா, நான் $10,000 தருகிறேன், அப்போது இந்த ஹிஜாபை கழட்டுவீர்களா என்று கேட்டார். அதற்கும் அவர் மறுத்துவிட்டார். சரி, இறுதியில் 15,000 தருகிறேன், ஹிஜாபை கழட்ட முடியுமா என்று கேட்கிறார். சகோதரி மறுத்துவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகு இரண்டாவது சகோதரியை சந்திக்கிறார்கள். ஏற்கனவே சந்தித்த முஸ்லிம் பெண்ணிடம் கேட்ட அனைத்து கேள்விகளுமே இந்த பெண்ணிடமும் கேட்டார்கள். ஆனால் அந்த பெண்ணும் தன்னுடைய ஈமானில் உறுதியாக இருந்தார். இந்த உலகத்தில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களை எதையாவது கொண்டு வந்து தந்தாலும் இந்த ஹிஜாபுக்கு ஈடாகாது என்று சொல்லி முடித்தார் அந்த பெண். இந்த வீடியோவினுடைய இறுதியில் அந்த யூடியூப் சேனல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இஸ்லாமிய பெண்கள் தங்களை முஸ்லிம் என்று அடையாளம் காட்டுவதற்கு ஹிஜாப் அணிகிறார்கள் என்று தவறாக புரிந்துவிட்டோம். ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெண்களும் ஹிஜாபை தன்னுடைய அங்கமாகவே கருதுகிறார்கள் என்பதை பெருமையாக கூறினார்கள் அந்த யூடியூப் சேனல்.